கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
குருவிடம் சரணடையுதுன்றது ரொம்ப காலமாக குருக்கள் அப்படின்ற பேரில் ஒரு கூட்டம் ஏமாத்தி இருந்தது. குருன்ற பேரில் ஏகலியன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் குருக்கிட்ட போனார், அவர் ஓரமே நின்று கற்றுக்கினார். அவன் கோடு போட்டு ஓலையாச்சுன்னா எல்லா இலையும் ஓட்டை போட்ட மாதிரி இவனும் பண்ணிட்டான். அது மாதிரி வித்தையை வந்து என்கிட்டே வராமல் கற்றுக்கிறதுனால ஏன் தான் நான் தானே வித்தை உனக்கு கற்றுக் கொடுத்தேன், கட்டை வரல கொடுன்னு கட் பண்ணிட்டான் அப்படின்ட்டான். கர்ணர் வந்து போய் அவர் கர்ணன் போய் ஒரு வாத்தியார்கிட்ட போய் பாடம் கற்றுக்கினா, அதனால் கர்ணன் அந்த வாத்தியார் வந்து அவனுக்கு ஒரு கட்டளை இட்டார், என்ன பண்ணக்கூடாது, நீ என்னோட இதுவை ஒரு இதுக்கு மேலே பயன்படுத்த கூடாது அப்படின்ட்டார். இப்போ இந்த குருன்ற பேரில் என்ன பண்ணியிருந்துக்கிறாங்க நிறைய பேரை. அதனால் சரணாகதி பேரில் என்ன பண்ணிடலாம், நீங்கள் அடிமைகளை உருவாக்கலாம். இன்றைக்கும் கூட கொஞ்சோண்டு வளர்ந்தவங்க கூட என்ன பண்ணுறான்னா ஒரு கூட்டத்தை உருவாக்கி தனக்கான அடையாளங்களை உருவாக்குறான். எல்லாரும் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுங்க, எல்லாரும் என்ன பண்ணுங்க, மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுங்க, கருப்பு கலர் தொப்பி போடுங்க, கருப்பு கலர் நீல கலர் ஷூ போட்டுங்க. இது மாதிரி இன்னைக்கு கூட்டம் அது மாதிரி இருக்குது. மதங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நெத்தியை சும்மா விட்டுறாதீங்க, அதில் எதனா ஒன்று பண்ணுங்க. பட்டை வச்சிங்கன்னா ஒரு கூட்டம், நான் நீட்டாக கோடு போட்டிங்கன்னா ஒரு கூட்டம், இடிச்சு இடிச்சு கருப்பாகி தழும்பு வந்துச்சுன்னா ஒரு கூட்டம், எதுவுமே இல்லாமல் சிலுவை மாட்டிங்கன்னா ஒரு கூட்டம். இது மாதிரி கூட்டம் கூட்டமாக உருவாக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க ஆளாளுக்க. இப்போ இதில் யார் குரு, யாருக்கிட்ட நான் சரணமாக இருக்குது? குருக்கிட்ட முழுசும் சரணாகதி ஏன் அடையணும்? ஏன் சரணாகதி அடையணும்? முதல்ல குரு கிட்ட போய் சரணாகதி அடையணும்னா சரணம் அப்படின்னா மாலைன்னு அர்த்தம். சரம்னா என்ன? மாலை. கதின்னா சுவாசம். கதின்னா என்ன? சுவாசம். குரு கிட்ட போய் சரணாகதி அடையணும்னா சுவாசத்தை எப்படி சுவாசிக்கணும்னு தெரிஞ்சுன்னு வரணும், அவ்வளோதான். குரு கிட்ட சரணாகதினா இவனை நினச்சின்னா அவன் காலையை பூச்சின்னா அங்கேயே உண்டுன்னு, அவர் எதனா சொன்னார்னா அதே செஞ்சுக்கணும், அவர் கோபத்தை துவச்சு போகணும்னு நினச்சிக்கிறான். குருவிடம் என்ன செய்ய? சரணாகதி அடை. சரம்னாக மாலை, சரவணம் அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. பெருசாக இருந்ததுன்னா சரவணன், கதியாக இருந்ததுன்னா அது சரணா. அப்போ குருவிடம் சரணாகதின்னா குருக்கிட்ட போய் என்ன பண்ணுவார்னா வித்தை கற்றுன்னு வரணும், அவ்வளோதான். நல்ல குரு என்ன செய்வாருன்னா பயன்படுத்துறது சொல்லி தருவார். தேவையில்லாததுல பயன்படுத்தாத, இப்படி பயன்படுத்து, இப்படி செய்யாத, இப்படி செய், இதை பண்ணாத, இதை பண்ணு, இப்படி இருக்காத, இப்படி இருன்னு என்ன பண்ணுவார்? சொல்லுவார். அடிமையாக்குவாரா? சொல்லுவாரா?
சொல்லுவார், புரிய வைப்பார். உனக்கு முடியாத விட்டுரு, முடிஞ்சதை செய், நல்லா இருக்கிறதுக்காக உனக்கு நீயே சரியாக பண்ணிக்கோ, எது உனக்கு பிடிக்கல அதை விட்டுரு, எது உனக்கு பிடிக்குதோ அதை செய், வராததை போராடி என்ன பண்ணுங்க, அதை நேரம் வேஸ்ட்டு. சைக்கிளில் ஏறி உட்காந்துக்கிறத விட காரில் ஏறி உட்காந்துக்கலாமா இல்லையா? கம்ஃபர்டபுளாக. எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது, பரவாயில்ல, கார் ஓட்ட தெரியும்ல. காரும் ஓட்ட தெரியாது தப்பு, இது டிரைவர் போட்டுன்னு வச்சுக்க வேண்டியது தான். கார் ஓட்ட தெரியாதுன்னு கவலைப்பட வேண்டியது இல்லை. அடுத்தது ஆல்டர்னேட்டுன்னா டிரைவரை வச்சுக்கிறது தான். இல்லை முடியும்னா கற்றுக்கவும் செய்யலாம், தப்பு கிடையாது. யார் இஷ்டம் அது உங்கள் இஷ்டம். அப்போது ஒரு குரு சொல்லி கொடுப்பார் எப்படின்ட்டு, இப்படி இருக்காத இப்படி சரணாகதின்னா அடையிறதுன்னா சுவாசகதியை எப்படி செய்யணுன்ட்டு குரு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. இப்போ என்ன ஆச்சுன்னா குருன்ற பேரில் எல்லாரும் என்ன செய்கிறான்னா கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு நெத்தியை வச்சு உழ வைக்கிறது, ஏன்னா ஒன்று சொல்லி திரிங்கன்னு சொல்கிறது, தக்காளி வெங்காயம் சொல்லுன்றது, வாழைக்காய் வெண்டைக்காய் சொல்லுன்றது, இதுதான் என்ன ஆயிட்டானுங்க, குருவோட செயலாக மாறிச்சு. புரிஞ்சு வச்சுங்க, சரணாகதின்றது நீங்கள் செய்கிற சுவாசத்தை சரி பண்ணுறது. குரு கிட்ட போனால் என்ன பண்ணுவார் அவரு? சுவாசகதியை சரி பண்ணி சொல்லி கொடுத்து அனுப்புவார். அவ்வளோதான், அதுக்கு அர்த்தம் அதுதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.